விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பாருங்க, மாடுகள் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு இந்த வாரம் இந்த வாரம் மாடுகளும் அதிகமாக வந்திருக்கு, வாங்குறவங்களும் அதிகமாக வந்திருக்காங்க. நிறைய மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ மாடுகள் வந்திருக்குன்ட்டு. இந்த வாரம் விலையெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இங்க பாருங்க, ஹெச்எஃப்ல எல்லாம் எல்லாம் பெரிய சைஸ், ஹெவி சைஸ் மாடல் எல்லாமே வந்திருக்கு இன்னைக்கு. ஐயா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நாலு மாடு.
நாலு மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாலு மாடு. ரெண்டு விற்பனை ஆச்சு.
ரெண்டு விற்பனை ஆயிருச்சு. ஐயா, இப்போ இந்த மாடல என்ன விலைங்க சொல்றீங்க?
ஒரு தொண்ணூறாயிரம், ஒன்று எண்பதாயிரம்.
ஓ, இது வந்து எத்தனாவது ஈத்து மாடுங்க?
ஒன்று ஃபஸ்ட்டு, ஒன்று ரெண்டாவது.
இது ஆல் பிளாக் வந்து ஃபர்ஸ்ட்டுங்களா?
ஃபஸ்ட்டு, ரெண்டாவது.
அது வந்து சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படியா இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்லா இருக்குது.
பரவாயில்லையா?
ஆ, நிறையா வந்து இருக்குது.
இன்னைக்கு மாடு நிறைய வந்திருக்கு அப்படிதானுங்க? சரி நண்பர்களே, இங்க பாருங்க, மாடு வந்து தலைச்ச மாடு தான். இப்பதான் வந்து கண்ணு போட்டிருக்கு. சந்தையில வந்து தான் கண்ணு போட்டிருக்கு. மாடு மடி செட்டெல்லாம் நல்ல மடி செட்டா இருக்குங்க. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்கண்ணா?
ஆ விலை நாற்பத்தஞ்சு சொன்னான்.
இப்பதான் வந்து கண்ணு போட்டிருக்கா?
இப்போ தான் கண்ணு போடுச்சு.
கறவை என்ன வரும்ண்ணா?
கறவை தலசம் இப்போ தான் பசு போட்டுக்குது. ஒரு ஒம்பது லிட்டர் வரும்.
அதான் ஒரு மூணு மூணு வருமா?
ஆ ஆ
பத்து லிட்டருக்குள்ள வரும். சரி, கண்ணு கிட்டே இருக்குண்ணே.
கிடையாது கண்டு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு?
சந்தை வியாபாரம் செய்யலாம். ஆறு மாடு கொண்டு வந்துச்சு.
ஆறு மாடு கொண்டாந்தீங்களா?
ஆறு மாடு. இந்த மாடு பாரு, அது கொடுத்துச்சு.
இதெல்லாமே வா?
இது எல்லாம் அது அந்த மாடு பெரிய மாடு,
ஆ ஆ சரி, அது கொடுத்துட்டீங்களா?
அது கொடுத்துட்டேன்.
அது என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
அதா அது எழுபத்தி நாலுக்கு.
அது எழுபத்தி நாலுக்கா?
ஆ மூணாவது.
எத்தனாவது ஈத்து மாடு? மூணாவது ஈத்து மாடா?
ஆ
ஓ, ஆ சென மாடு தான். ஆ
ஆ, சென மாடு. அதோட பெருசு நாங்கள் கொடுத்துக்குறோம்.
கொடுத்துருக்கீங்களா?
ஆ, அது எண்பத்தி நாலு கொடுத்தோம்.
சரிங்க. எண்பத்தி நாலு கொடுத்தீங்களா?
ஆ, அது அங்கே இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
ஆ, இது ரெண்டு. ஆ,
இங்கே பாருங்க, மாடு வந்து சூப்பர் மாடுங்க. தலைச்சந்தான். மடி செட்டெல்லாம் அருமையான மடி செட்டாக இருக்கு.
ஏய், மூஞ்ச காட்டியா போட்டோ எடுக்கிறாங்க.
இங்க பாருங்க, மடி செட் நல்லா இருக்கு, அருமையான மடி செட்டா இருக்கு. ஐயா, அந்த மாடு என்ன விலைங்க?
தொண்ணூத்தஞ்சு சொல்கிறேங்க.
தொண்ணூத்தஞ்சு சொல்றீங்களா? தலைச்சந்தான். ஆ, பல்லுங்க? பல்லு ரெண்டு பல்லு. தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாரு. மாடு அளவான மாடு தாங்க, ரொம்ப பெருமாடெல்லாம் இல்லை. விலை விலை வந்து முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. மடி செட்டு மடி காம்பெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு காம்பு அமைப்பெல்லாம். ஆனா அது ஃபைனலா என்ன விலைன்னா கொடுப்பீங்களா?
ஃபைனல் தொண்ணூறு தொண்ணூறுனா கொடுக்கலாம்.
தொண்ணூறுனா கொடுக்கலாமா? சரி, ஓகே. நண்பர்களே, இங்க பாருங்க, மாடு எல்லாம் நிறைய மாடு வந்திருக்கு இந்த வாரம். நல்ல நல்ல மாடுகள் சூப்பர் சூப்பரா வந்திருக்கு. மாடுகள் எல்லாம் பெரும் பெரும் மாடுகள் அதிகமா வந்திருக்கு. இன்னைக்கு மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தான் மெஜாரிட்டி அதிகமாக வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த ஐயா வந்து ஹெச்எஃப் மாடு ஒன்று கொண்டாந்துருக்காரு. மாடு தரமான மாடாக தான் இருக்கு. ஐயா, இந்த மாடு எத்தனை மாடு? பல்லு எத்தனை?
தளிச்சம் கிடையாதுங்க, ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லுங்களா?
ஆமாம், தொண்ணூறுரூவா சொன்னாங்க.
விலை என்ன சொல்றீங்க? தொண்ணூறாயிரமா?
ஆமாங்க.
என்ன விலை கேட்குறாங்க?
எங்கங்க எழுபது எழுபத்தி ரெண்டு கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு சந்தைக்கு மாடு அதிகமாக வந்திருக்கு தானே?
ஆமாங்க, அதிகமாக வந்தது.
வந்திருக்கு. ஆ, சரிங்க சரிங்க, நன்றிங்க. இந்த ஐயா பாருங்க, ஒயிட் மெஜாரிட்டியில் ஒரு மாடு நல்ல மாடாக கொண்டாந்துருக்காரு. மோள டைப் தான், கொம்பு இல்லை. ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
தொண்ணூத்தஞ்சாயிரம்.
கொஞ்சம் முன்னாடி விடுங்கய்யா. தொண்ணூத்தி அஞ்சாயிரம் சொல்றீங்களா? இது பல்லு எத்தனைங்கய்யா?
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தான்.
ம் ம் இன்னும் இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும்.
கண்ணு எத்தனை நாள்ல கண்ணு போடுங்க? பதினஞ்சு நாள் ஆகி போயிடும். என்ன விலை கேட்குறாங்க? எண்பத்தி அஞ்சா? எண்பத்தஞ்சு கேட்குறாங்களாமாங்க. இங்க பாருங்க, அண்ணன் வந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காரு. மாடெல்லாம் நல்லா எல்லாம் பெருமாடா இருக்கு. மூணு மாடு கொண்டாந்துருக்காருங்க. மாடு இந்த சென்டர்ல இருக்க மாடு பெருமாடா இருக்குங்க. கொஞ்சம் கிராஸ் டைப் தான்.
அண்ணா, நீங்கள் மூணு மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு தான்.
ரெண்டு தானா?
ம்.
ஆ சரி, இந்த மாடு கருப்பு மாடு என்ன விலை சொல்கிறீங்களா?
இதான் ஒன்று நாற்பது சொல்கிறாங்க.
ஆ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். எத்தனாவது ஈத்துங்க?
மூணாவது இது.
மூணாவது ஈத்தா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
இது ஒன்று பத்து வரைக்கும் கேட்குறாங்க.
ஒன்று பத்து வரைக்கும் கேட்குறாங்களா? இதுங்க
இது தொண்ணூறு வரைக்கும் கேட்குறாங்க.
தொண்ணூறு வரைக்கும் கேட்குறாங்களா? இது தலைச்சுண்ணா?
இது தலசா, இது மூணாவது இது.
சரிண்ணா சரிண்ணா. அது ச பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா கொம்பு டைப் மாடு வந்து பெரும் மாடுங்க. ஒன்று நாற்பது சொல்கிறீங்க. சரிண்ணா. ஜெர்சி மாடு வந்துட்டு இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தாங்க வந்திருக்கு. அண்ணன் பாருங்க, அண்ணனும் ஒரு ஹெச்எப் மாடு கொண்டாந்துருக்காரு. மாடு நல்ல மாடாக தான் இருக்குது. ஆனால் மடி வந்து இன்னும் மடி வைக்கணுங்க, இன்னும் டைம் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மாதமே ஆயிரம் மாட்டுக்கு. ஆனால் அந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க? எத்தனை ஈத்து மாடு?
இது தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க.
தொண்ணூற்றி ரெண்டுங்களா?
ம் ஃபஸ்ட் டைத்துண்ணா, ரெண்டு பல்.
ஈத்துங்கண்ணா ரெண்டு பல்லு.
ம்
ஆ மேக்ஸிமம் இந்த சந்தைக்கு வந்து ரெண்டு பல்லு மாடு தான் வருதா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நாங்கள் எடுத்து இருக்கிறது ரெண்டு பல்லு தான்.
ஏன்னா சரி சரி சரி. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
ஆனால் எண்பத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கேட்டாங்க.
எண்பத்தி ரெண்டு கேட்டிருக்காங்களா?
ஆ கேட்டாங்க.
நீங்கள் என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
நம்மளது இன்னொரு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்தால் கொடுத்துருந்தோம் மேலே.
சரி சரி. இந்த மாடு பாருங்க, கண்ணு மாடு தான். மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு, மடி செட்டு பாருங்க, பயங்கரமான மடி செட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? எழுபத்தி அஞ்சா? கண்ணு கிடையாது இருக்குன்னா காலக்கண்ணா? காலக்கண்ணு. கறவை என்னென்ன வருது? காலையில பத்து லிட்டர் வருதா? இந்த மாடு என்ன விலை? இது எழுபதாயிரம் ரூபா சொல்றாரு. நண்பர்களே, இதை பாருங்க, சென மாடு தான். மாடு மடி செட்டு பயங்கரமான மடி செட்டா இருக்கு. இங்க பாருங்க, மடி வந்து தரையை முட்டுற மாதிரி இருக்குங்க. தொங்கு மடிங்க அது மாடு. காம்பு அமைப்புலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த மாடு என்ன விலைன்னா சொல்றீங்க?
இது ஒன்று பாஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா.
ம்
பல்லுங்க? ஈ ஈத்து மூணாவது ஈத்தா?
பல்லு சரியாக இருக்குதுண்ணா. இது மூணா மூணாவது ஈத்துண்ணா.
ஓ சரி சரி சரிண்ணா. மூணாவது ஈத்து ஒன்று பதினஞ்சு சொல்றாரு. கறவை எப்படியும் ஒரு இருபது லிட்டர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு மடி செட்டு இருக்கு, கறவை வரும். மாடு வந்து உடசலாக தான் இருக்கு. ஆனா ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஒன்று பத்துனா கொடுத்துடலாண்ணா.
ஒன்று பத்துனா கொடுக்கலாமா?
ஜெர்சி மாடு கொண்டாந்துருக்காருங்க அண்ணன். இங்க பாருங்க, மடி செட்லாம் நல்லா இருக்கு. காம்பமைப்பு நல்லா தெளிவாகவே இருக்குங்க. பாருங்க, காம்பமைப்புலாம் நல்லா தான் இருக்கு. நரம்பு தாரையெல்லாம் நல்லாவே இருக்குங்க. ஆனா இந்த மாடு எத்தனை ஈத்து? பல்லு எத்தனை?
இது கடும் முளைப்பு.
ஆ,
இப்போ இது ரெண்டாவது கண்டு.
விலை என்னென்ன சொல்றீங்க?
விலை ஐம்பத்தி ஏழரை சொல்கிறோம்.
எண்பத்தி ஏழரையா?
ஆ,
என்னென்ன கேட்குறாங்க?
கேளுங்க, உங்க விலைக்கு கேளுங்க.
என்ன இல்லை, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
அவங்க கேட்குறாங்க, பல விதமாக கேட்குறாங்க. உங்க கணக்கு கேளுங்க.
சரிண்ணா, ஓகே. இந்த மாதிரி கிராஸ் டைப் மாடு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க சந்தைக்கு வந்திருக்கு. நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். ஏன்னு கேட்டால் அது திருவண்ணாமலைக்காரவங்களும் இதெல்லாம் விரும்பி எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் ஒரே ஒரு மாடு தான் வந்திருக்கு. ஆனால் இந்த கிராஸ் டைப் மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்தா? இதுங்க இந்த மாடு
இது தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா. இது ஈத்து என்னங்க?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. இங்க பாருங்க, மாடு மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு டிஃப்ரெண்டான மடி செட்டுல இருக்கு இந்த மாடு. ஆனா அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தி அஞ்சா? பல்லு ரெண்டாவது ஈத்தா?
ஆறு.
இது மாடு பாருங்க, ஒரு ரெண்டாவது ஈத்து மாடு இருக்கும். எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது மடி செட்டுக்காகவே எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. மாடு ஒன்றும் அப்படி ஒன்றும் லட்சணம் இல்லை, இருந்தாலும் எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. மாடு மடி செட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால எழுபதாயிரம் ரூபா சொல்றாங்க. ஏன்னா இது என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஆ, எழுபது ரூபா
ஆ, என்ன விலைக்கு கேட்குறாங்க?
எழுபது ரூபா கம்மியாக கொடுக்கறதில்ல.
எழுபது ரூபாய்க்கு கம்மி கொடுக்குறது இல்லையா?
இல்லை.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் அந்த அளவுக்கு வரலைங்க. மாடு வந்திருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியான மாடுன்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் மாடு கைக்கறவை மாடு வந்திருக்கு. சென மாடு ஓரளவுக்கு வந்திருக்கு. கைக்கறவை மாடு வந்து அந்த அளவுக்கு வரலைங்க. கொஞ்சம் தரமான மாடு வரல. ஏன்னா இந்த மாடு கைக்கறவை மாடாண்ணா?
ஆ, கை கறவை முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுதுங்க.
என்ன விலைண்ணா சொல்றீங்க? முப்பத்தி அஞ்சா? கறவை என்ன வரும்?
ம், கறவை ஒம்பதுக்கு.
இன்னைக்கு கைக்கறவை வந்து அவ்வளோக்கு நல்ல மாடா வந்திருக்கா வரலையா?
ம், வந்து மாடுலாம் நிறையா மாடு வந்து நிறையா மாடு.
மாடு நிறைய மாடு வந்திருக்கா? ஆனா ஒரு நல்ல மாடா இருக்கு சொல்ல முடியாது தானே, அந்த அளவுக்கு வரல தானே?
ம், ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ம்.
பாருங்க, ஒரு மாடு கொஞ்சம் நல்ல பெருமாடா, மாடு கொஞ்சம் நல்ல மாடாக தான் கொண்டாந்துருக்காரு. ஒரே ஒரு மாடு. ஆனால் அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க.
நாற்பத்தி ஏழா?
ஆமாங்க.
நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்றாரு. எருமைங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வருங்க. எருமை வத்த எருமையும் வரும், செனை எருமையும் வருங்க. இந்த மாடு பாருங்க, மடி செட்டு நல்ல மடி மடி செட்டாக இருக்கு, சுழி சுத்தமாக இருக்கு. மாடு தெளிவான மாடாக இருக்குங்க. நல்ல நைஸ் தோலுங்க. ஐயா, அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்கிறோம்.
ஐம்பத்தஞ்சு. எத்தனை ஈத்து மாடு?
கலசிங்க.
தலைச்சந்தான். ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாரு. ஐம்பத்தி மூணுங்களா? ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்றாரு. மாடு நல்ல சூப்பர் மாடா இருக்குங்க. ஐயா, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
அது உனக்கு வேணும்னா என்ன
ம்
என்ன விலை?
வேலை கேட்குறாங்க?
ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறேன்.
ஐம்பது ரூபாய் கேட்குறாங்களா? மாடு பாருங்க, சூப்பரான கிராஸ் டைப் மாடுங்க, தெளிவா இருக்கு. அதாவது சிந்து கிராஸு மாடு, சூப்பர் மாடு. ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
அது ஒரு நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலானுங்க.
நாற்பத்தஞ்சு வந்தா கொடுத்துருவீங்களா? எத்தனை தலைச்சனா?
ஆமாம், ரெண்டு பல்லு.
சூப்பர் மாடா இருக்குங்க.
இப்படி வந்தால் கொடுத்துருவீங்கன்னா அது.
நண்பர்களே, இந்த வாரம் காரியமங்கலம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகள், கன்று மாடுகள் பார்த்தீங்கன்னா விலை வந்து பரவாயில்லைங்க. கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் வாங்குறவங்களுக்கு பரவாயில்லைங்க. விலை வந்து இந்த வாரம் அனுசரித்து கொடுத்துருந்தாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிடாரி கன்றுகள் என்னென்ன விலையில் வந்திருக்கு, எப்படியெல்லாம் விற்பனை ஆணுச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன விலையில் விற்பனை ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ பதிவு வந்து கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். ஏன்னா சினை மாடு, கைக்கறவை மாடு, கிடாரி கன்று மூணுமே ஒரே வீடியோ பதிவில் பண்ணியிருக்கனால கொஞ்சம் வீடியோ பதிவு கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோ பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யமாக தான் இருக்கும். கிடாரிகள்லாம் என்னென்ன விலையில் இன்றைக்கி விற்பனை ஆணுச்சு, எப்படிலாம் கிடாரிகள் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நிலவரத்தை நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோ பதிவு நல்லா தெளிவாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த ஹெச்எஃப் கிடாரி தெளிவான கிடேரி வாங்கியிருக்காங்க.
பல்லு எட்டு பல்லுக்கு.
உங்களுக்கு கண்ணுக்குட்டிலையும் சேராது, கிடேரியிலையும் சேராது, நடுத்தரமாக இருக்குது.
ம்
ஆனால் இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்கினீங்கண்ணா?
வாங்க இருபத்தேழுக்கு.
இருபத்தி ஏழா?
ஆ, இன்னும் பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு போடலை. சரி, எத்தனை எத்தனை மாதம்ண்ணா இருக்கும் அது?
இது ஒரு வருஷமாக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும். சரி, ஓகே. என்ன விலை சொன்னாங்க?
அது முப்பத்தஞ்சு சொன்னாங்க, ஒரு அடி வாங்குச்சு இருபத்தி ஏழுக்கு.
ஆ சரி சரிங்க, ஓகே. ஒன்று தான் வாங்குனீங்களா?
ஆமாம்.
சரிங்க, ஓகே. நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கிடேரி கண்ணுக்குட்டியெல்லாம் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்க,
மழை நல்ல மடியா, மழை நல்ல மடியா.
கண்ணுக்குட்டிகளோட வரவு நல்லாவே இருக்கு.
இன்னைக்கு ஈரோட்ல இருந்து பண்ணாங்க.
இங்க பாருங்க, இந்த வாரம் கிடேரி வந்து பெருங்கிடேரிகள் அதிகமாக வரல. இந்த மாதிரி மீடியம் சைஸ் கிடே கண்ணுக்குட்டிகள் தான் அதிகமாக வந்திருக்குங்க. இங்க பாருங்க, மீடியம் சைஸ் கண்ணுக்குட்டிகள் அதிகமாக வந்திருக்கு. மீடியம் சைஸ் கண்ணுக்குட்டிகள் அதிகமாக வந்திருக்குங்க. இங்க பாருங்க, இந்த நெட்டு ஃபுல்லாவுமே மீடியம் சைஸ் கிடேரி கண்ணுக்குட்டிகளாகவே தான் இருக்கு. இது எல்லாமே பாருங்கன்னா கிராஸ் கண்ணுக்குட்டிகள் தாங்க. அதாவது ஜெர்சி, ஹெச்எப் எல்லாமே கிராஸ் பிரீட்ல இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிகள் தான். பாருங்க, எல்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருமுடியில் இருக்கும், ஒன்று பார்த்தீங்கன்னா வத்தி இருக்கும். அதனால கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் தான் இருக்குங்க. ஒரு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு உள்ள அண்ணா, இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஏழு எடுத்துட்டு வந்தேண்ணா.
ஏழு கொண்டாந்தீங்களா?
ஆ
சரிண்ணா. இப்போ என்னென்ன விலையில இருந்து இருக்கு இன்னைக்கு?
நாலு கொடுத்துருக்கோம், ஒன்று மூணு கொடுத்துருக்கோம், ஒன்று நாலு இருக்குது.
நாலு இருக்கு. என்னென்ன விலையில இருந்து இருக்குண்ணா?
இது முப்பத்தஞ்சு, இது முப்பத்தாறு, இது இருபத்தஞ்சு, இது இருபத்தாறு.
சரி. ஆ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏதோ முன்ன பின்ன கேட்டால் கொடுக்கலாம். ஆ என்ன பிரதர்,
இல்ல, சந்தை நிலவரம் உங்களுக்கு பரவாயில்லையா? சந்தை நிலவரம் உங்களுக்கு பரவாயில்லையா?
இன்னைக்கு ரொம்ப டவுன் தான், டவுன் தான்.
டவுன் தான். ஓ,
முன்ன வாரம் நிலவரம் இந்த வாரம் இல்லை.
முன்ன வாரம் இல்லை, இந்த வாரம்.
முன்ன வாரம் நல்லா இருந்துச்சு கூட, இந்த வாரம் கம்மி தான், டவுன் தான்.
சரி சரி சரிங்கண்ணா, ஓகே ஓகே. நண்பர்களே, இந்த வாரம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள் நல்ல விற்பனை ஆயிருக்குங்க. நல்ல இங்கே பாருங்க, நிறைய கிடாரிகள் இருந்துச்சு. கிடாரிகள் வந்து நல்ல விற்பனை ஆயிருச்சு இந்த வாரம். கிடாரிகள் வந்து இந்த வாரம் அதிகமாகவும் வந்துருச்சு, விற்பனையும் நல்லாவே ஆயிருச்சுங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே வாங்கி தான் கட்டியிருக்காங்க. எவ்வளோ கிடாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க, கண்ணுக்குட்டிகள் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த வண்டியில இருக்கிறது எல்லாமே வாங்கி கட்டியிருக்கிறது தான். காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில இருந்து நிறைய வியாபாரிகள் வராங்க. அதனால கிடாரிகள் வந்து நல்ல விற்பனை ஆயிருதுங்க. இதெல்லாமே தமிழ்நாட்டு வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாம் நிறைய பேர் வாங்கி கட்டியிருக்காங்க. நான் வாங்கி கட்டி இருக்கிறது எதனால காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோவுக்கு மாடு வருது அப்படிங்கிற ஒரு அளவு தான் நான் காமிக்கிறேன். இந்த வாரம் வந்து வியாபாரம் வந்து பரவாயில்லைங்க, கிடாரிகளோட வியாபாரம் பரவாயில்ல. நண்பர்களே, இன்னைக்கு விலை நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுமாராக தாங்க இருந்துச்சு. விலையெல்லாம் ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை. இந்த வாரம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய கிடாரிகள் வந்துருந்துச்சு, நிறைய வியாபாரிகள் வந்திருந்தாங்க. அதனால ஆயிரம் ஐநூறு லாபத்தில் நிறைய கிடாரிகள் கொடுத்துட்டாங்க. நண்பர்களே, இந்த மூணு கிடாரிகளும் பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு தான். மூணுமே நல்ல தெளிவான பிரீடாக இருக்குது. அதாவது கிராஸ் தாங்க, வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்கக்கூடியது தான். ஆனால் இந்த மூணு கண்ணுக்குட்டி என்னென்ன விலைன்னு சொல்றீங்க?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது. இது ம் இது இருபத்தி மூணு ரூபா சொல்லுது, அது இருபத்தி மூணு ரூபா சொல்லுது.
இது பெருசு முப்பத்தி ரெண்டு ரூபாயா? இது சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சுமார் கொஞ்சம் கம்மி தான்.
நீங்க எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
நாலு.
நாலா? நாலுல ஒன்று தான் விற்பனை ஆயிருக்கா?
ம்.
நிறைய நண்பர்கள் வந்துட்டு நண்பா நம்ம காரிமங்கலம் மாட்டுச்சந்தைக்கு வந்தால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு சென ஊசி போகிற மாதிரி எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இது என்ன விலைக்கு எடுத்துப்பாங்கன்னா பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே இன்னும் பல்லு போடலை. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. அன் வாங்கி கட்டியிருக்காங்க. அவங்க சொன்னதாங்க முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லு வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பல்லு போடுறதுக்கு ஒரு ரேட் இருக்குது, போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரேட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இது வந்து இன்னும் பல்லு போடலை, ஆனால் கொஞ்சம் கிராஸ் பீரியடு, அதனால முப்பது ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ரெண்டு கிடேரி கண்ணுக்குட்டி பாருங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. டிஃப்ரென்ஸ் பாருங்க. இது வந்து கொஞ்சம் சின்னது, அது வந்து கொஞ்சம் பெருசு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
இருபத்தி மூணு இருபத்தாறு சொன்னேன். ரெண்டுமா ரெண்டு நான் பா- பாரு, ஐம்பத்தி ரெண்டு ரூபா கொடு. கேளு, எவ்வளோ வச்சுல அண்ணா? ஆ சொல்லுப்பா.
இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
இன்னும் அஞ்சு இருக்குது.
இன்னும் அஞ்சு கடையில் விற்பனை ஆகாம இருக்கு. மற்றதெல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
ஆ
ஓ சரிண்ணா. இந்த கடையில் என்ன விலைண்ணா சொல்றீங்க?
இது முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ஏழு ரூபா. பண்ணு இன்னும் போடல.
பல்ல வைக்கல.
அடுத்துங்க
இது இருபத்தோ இருபத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தெட்டு ரூபா. இந்த ஜெர்சி
இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
சரி. பின்னாடி
அது இருபத்தி நாலு ரூபா சொன்னேன்.
இந்த சிவாஜி ஹெச்எஃப்
அது மு- முப்பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
முப்பத்தொம்பது ரூபா. இந்த விலையில தான் இருக்கு. இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ சரிண்ணா, ஓகே. நண்பர்களே அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கும் கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.